Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கேட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன் பை லெசன் கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்க கொஸ்டின்ஸ் என்னெல்லாம் இருக்கும் எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் நாகரிகங்களின் மிகப்பெரியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ. ஆப்ஷன் ஏ மொகஞ்சதாரோ. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் வந்து சிந்து க நதிக்கரை ஓரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டி பானர்ஜி லார்கானா மாவட்டத்தில் வந்து இறந்தவர்களின் மேடு, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்தவர்களின் மேடு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேவா? அதாவது மொகஞ்சதாரோவில் சிந்து சமவெளி நாகரிகங்களில் மிகப்பெரியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானு. இது வந்து பார்த்திங்கன்னா சிந்து நதிக்கரை ஓரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருடத்தில் ஆர்டி பானர்ஜி அப்படிங்கிற இடத்துல லார்கானா மாவட்டம் அப்படிங்கிற மாவட்டத்தில் வந்து இறந்தவர்களுடைய மேடு அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல அமைந்திருக்கு. அடுத்தது வந்து பாருங்க, ஹராப்பா எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? ராவி. ஓகே, ராவி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தயாராம் சஹானி அப்படிங்கிற இடத்துல ஆற்றங்கரையின் முக்கிய அமைவிடங்கள் இது. ஓகேவா? அந்த ஆற்றங்கரையின் முக்கிய அமைவிடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல்விரா குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நுனி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ரான் ஆப்கான் ரான் ஆப்காட்ஸ் JP Joshi JP Joshi. Second one பாருங்க, பவனாவலி காகர் ருபீஸ் வந்து பிஸ்டுன்னு சொல்கிறாங்க. ரா ராகிஹர்கி ராகிகர்கி அப்படின்னா ஹரிசார் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா காகர் ஆறு வசந்த் சின்டே அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அடுத்தது வந்து பாருங்க, சுட்கா ஜெயின்போர். இது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இருந்த தாஸ்ட் ஆறு பாலுஸ்தானில் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பாருங்க, லோத்தல். லோத்தல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் மாவட்டத்தில் போக்வா ஆறு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது ஆறாவது பாருங்க, சாங்குதாரோ அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தானில் சிந்து ஆறுகளில் என்ஜி மஜிம்தார் அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கு. அடுத்தது முதல் எழுத்து வடிவம் யாரால் எழுதப்பட்டதுன்னு கேட்குறாங்க. முதல் எழுத்து வடிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமேரியர்களால் வந்து சுமேரியர்கள் சாரி சுமேரியர்களால் வந்து வடிவமைக்கப்பட்டது. ஃபோர்த் ஒன் பாருங்க, ஹராப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு உலோகத்தை தான் பயன்படுத்தலை. இரும்பு குதிரை மற்றும் அறிந்து அவங்களுக்கு வந்து இரும்பு குதிரை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் கப்பல் கட்டும் தளம் எங்கு காணப்பட்டதுன்னு கேட்குறாங்க. லோத்தல் அப்படிங்கிற இடத்துல காணப்பட்டது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது லோத்தல் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. லோத்தல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத். இது வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல. செப்பனையிடும் தளம் தந்தத்தினால் ஆன அளவுகோல். இதனுடைய அளவுகோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டரில் சம காலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல்களின் மிகச்சிறிய பிரிவு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது வந்து பாருங்க, மோகன் ராஜாதாரோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருங்குளம் ஜிம்சம் அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. அடுத்தது ராக்கர்கி ஹரியானா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம்னு சொல்லப்படுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது பாருங்க காளிபங்கன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழுத நிலம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது சிக்ஸ்த் ஒன் பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஹரப்பா தான் முதல் முதலாக கண்டப்பட் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு ஆண்டுகள் முக்கியமாக கண்டுபிடிக்கப்பட்டது. அது என்னென்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா ராவி அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மோகன் ஜா தோரோ மோகன் ஜா தாரோ அப்படிங்கிறது வந்து மொஹஞ்ச தாரோ. ஓகேவா? உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் இப்படி சொல்கிறேன். மொஹஞ்ச தாரோ அப்படிங்கிறது வந்து சிந்துவா கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து பார்த்திங்கன்னா சுட்கா ஜென்ஸ்போர் சுட்கா ஜென்ஸ்டோர் அப்படிங்கிறது வந்து தாஸ்ட் அப்படிங்கிறவர் கண்டுபிடிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா சாங்குதா ரோ சாங்குதா ரோ இது வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா காளிபங்கன் காகர் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா லோத்தல் லோத்தல் வந்து போக்வா அப்படிங்கிறவர் கண்டுபிடிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வந்து பார்த்திங்கன்னா தொலாவீரா ரான் ஆப் காத் ரான் ஆப் காட்ஸ் அப்படிங்கிறவர் கண்டுபிடிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா சுர்கோட்டா சமர்பதி அப்படிங்கிறவர் கண்டுபிடிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா பானாவலி சரஸ்வதி அப்படிங்கிறவர் க கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ரோபர் சார்ச்சஸ் அப்படிங்கிறவர் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டிஜி, இது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் கூட சேர்ந்தது. சிந்துவெளி நாகரிகத்தில் நெருப்பு குண்டங்கள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. எங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாட்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து காகர் ஆற்றின் கரையில் வந்து மொகஞ்சதாரோ அப்படிங்கிற இடம், மொகஞ்சதாரோவில் மதகுரு சிலை அப்படின்னு ஒரு சிலை இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நடனமாடும் பெண் சிலையாக காணப்பட்டாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது சிந்துவெளி மக்கள் இழந்த சிந்துவெளி ம மக்கள் இழந்த மெழுகு செய்முறை காஸ்ட்வேல் முறையை அறிந்து அறிந்திருந்தனர் என்பதை தெரிவிக்கும் பெண் சிலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடமாடும் பெண் சிலை. நடமாடும் பெண் சிலை. அடுத்தது நைன்த் ஒன் பாருங்க. ஹரப்பா மக்கள் எந்த இடத்துடன் நெருங்கிய வணிக தொடர்பு மேற்கொண்டனர்? நெருங்கிய ம வணிக தொடர்பு எங்கு கொண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோ மெசபட்டோமியா மெசபட்டோமியா அப்படிங்கிற இடத்துல. இது வந்து பார்த்தீங்கன்னா குயினி பம் கல்வெட்டுகள் இதில் உள்ள செலுக்கா சொல் சிந்து பகுதியில் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் வந்து கன்னிங்ஹாம் உதவியுடனே வந்து அர்கோத்தில் சர்வே ஆஃப் இந்தியா ஹெச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் இருக்குது. ஓகேவா? சிந்துவெளி நாகரிக காலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கிமு மூணாயிரத்து முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம், கிமு ஏழாயிரத்துலேருந்து சரியாக த சரியாக தொடங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிமு மூணாயிரம் முதல் ரெண்டாயிரம் வரையும் பார்த்தீங்கன்னா மெசோபொட்டேமிய காலம், கிமு மூணாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிமு ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபது பார்த்தீங்கன்னா சீனா நாகரிக காலம்னு சொல்லப்பட்டு வராங்க. பன்னெண்டு வந்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட மதகுரு டேஸால் ஆனது அப்படின்னு ப கேட்குறாங்க. ஸ்டிலைட்.
Street light. Okay, அடுத்தது வந்து பாருங்கள், சிந்து நாக நாகரிகத்தின் மேற்கு எல்லையாக அமைந்துள்ளது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சுட்கா ஜென்ஸ்போர். சுட்கா ஜென்ஸ்தோர் சுட்கா ஜென்ஸ்தோர் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு எல்லைகளெல்லாம் காணப்படுது. வடக்கு எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா ஷாடுகை ஆப்கானிஸ்தான். கிழக்கு எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா அலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசத்தில் காணப்படுது. தெற்கு எல்லையில் வந்து தைமாபாத் மகாராஷ்டிரம் அப்படிங்கிற இடத்துல காணப்படுது. ஹராப்பாவில் வந்து மாடுகள் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஹரப்பா நாகரிகங்கள் சங்கு உற்பத்தி மையம் எங்கே அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. நாகேஸ்வர் பாலாகோட். நாகேஸ்வர் பாலாகோட். இது வந்து பார்த்தீங்கன்னா பொர்த்துகல் வந்து கேட்பாங்க. ஷாடுகை அப்படின்னா வைடூரியம், லோத்தல் அப்படின்னா கார்னீலியன், தெற்கு ராஜஸ்தான் அப்படிங்கிறது ஸ்ட்ரீட் லைட் நுரைக்கல், ராஜஸ்தான் அப்படிங்கிறது ஓமன் செம்பு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது வந்து பாருங்க, ஹராப்பாவில் கிடை ஹராப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எழுத்து தொடர். அடுத்தது வந்து பாருங்க, பசுபதி என்ற சொல்லில் இருந்து பெறப்படும் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளின் கடவுள். அடுத்தது பதினெட்டாவது, படிக்கலாலான கனசதுர வடிவ எடைகள் எங்கு கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஹரப்பா. பத்தொன்பதாவது பாருங்க, சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படும் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டில் என்னும். கட்டில் என்னும். அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, ஹரப்பாவுக்கு முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Charles Masson. Charles Masson. இது வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பர்னேஸ் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் வந்து அம்ரிங்கிறவர் கண்டுபிடிக்கப்பட்டார். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் வந்து ஹராப்பாவில் வந்து கண்டெடுக்கப்பட்டாங்க. ஜான் மார்ஷல் வந்து இந்தியல் தொல்லியல் துறையில் வந்து இயக்குநராக இருந்தாங்க. இந்த இருபது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் ரிப்பீட்டடாக கேட்ட டாப் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற நிறையா வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். பிடிஎஃப் யாருக்காவது வேணும் அப்படின்னா நம்ம கம்மி ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் மட்டும் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you, thanks for வாட்சிங்.